ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இது ELiTE STUDY CIRCLE. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது National Institution for Transforming India, அதாவது நிதி ஆயோக். திட்டக்குழு என்பதற்கு மாற்றாக நிதி ஆயோக் எனும் அமைப்பு ரெண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி ஒன்னில் ஏற்படுத்தப்பட்டது. திட்டக்குழு இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல்ல திட்டக்குழு அப்படின்னு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம நிதி ஆயோக் அதனுடைய அறிமுகம் பார்க்கலாம். இந்திய அரசானது திட்டக்குழுவிற்கு பதிலாக ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலில் நிதி ஆயோக்கை உருவாக்கலாம் என்ற ஒரு முடிவை எடுத்தது. இந்த முடிவின்படி ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அமைச்சரவை குழுவின் தீர்மானத்தின் மூலமாக நிதி ஆயோக் அமைக்கப்பட்டது. அதாவது இந்தியாவை உருமாற்றும் உருமாற்றம் செய்வதற்கான ஒரு தேசிய நிறுவனமாக இதை நாம் கருதலாம். அமைப்பு இந்திய பிரதமர் நிதி ஆயோக்கின் தலைவராகவும் மத்திய அமைச்சர்கள் இதன் உறுப்பினராகவும் இருப்பார்கள். நிதி ஆயோக்கின் துணைத் தலைவரே நிர்வாக தலைவராக செயல்படுவார். நிதி ஆயோக்கின் முதல் துணைத் தலைவர் யார் அப்படின்னா அரவிந்த் பனகரியா. நிதி ஆயோக்கினுடைய முக்கியமான ஏழு தூண்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மக்கள் சார்பு, அதாவது சமூகம் மற்றும் தனிநபர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் பணி. செயல்திறன் சார்பு, ஒவ்வொரு குடிமகனுக்கும் தேவைப்படும் எதிர்பார்ப்புகள் மற்றும் செயல்திறன்களை உள்ளடக்கியது. பங்கேற்பு, இந்திய குடிமக்கள் அனைவரின் ஈடுபாட்டையும் குறிப்பிடுகிறது. மேம்பாடு, அனைத்து அம்சங்களிலும் பெண்கள் அதிகாரம் பெற வேண்டும் என்பதை இது வலியுறுத்துகிறது. அனைத்தையும் உள்ளடக்கியது, அனைத்து நிலைகளிலும் உள்ளடக்கிய வளர்ச்சியை இது குறிப்பிடுகிறது. சமத்துவம், இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை பரிந்துரைக்கிறது. வெளிப்படைத்தன்மை, அரசாங்கத்தின் பொறுப்பான ஒரு பார்வையை இது காட்டுகிறது. அடுத்ததாக நம்ம நிதி ஆயோக்கினுடைய பணிகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கூட்டுறவு மற்றும் போட்டி அடிப்படையிலான கூட்டாட்சி. இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் அனைத்தும் தங்கள் கொள்கைகளை வடிவமைப்பதில் துடிப்புடன் பங்கேற்பதை நிதி ஆயோக் ஊக்குவிக்கிறது. நாட்டின் நிகழ்வுகளில் மாநிலங்களை பங்கெடுக்க வைத்தல், நாட்டின் முன்னேற்றத்திற்கான முன்னுரிமைகள் மற்றும் திட்டங்களில் மாநிலங்களை இணைத்துக் கொள்கிறது. பரவலாக்கப்பட்ட திட்டமிடல், திட்டமிடல் நடைமுறையை கீழிருந்து மேல் என்ற முறையில் மாற்றம் ஏற்படுத்தியது. தொலைநோக்கு மற்றும் காட்சி திட்டமிடல், நாட்டின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு இடைக்கால, நீண்டகால மற்றும் தொலைநோக்கு கட்டமைப்புகளை இது வடிவமைக்கிறது. நிபுணர்களின் கூட்டமைப்பை உருவாக்குதல், அரசின் கொள்கைகளை வடிவமைப்பதிலும் அவற்றை செயல்படுத்துவதிலும் அரசுடன் தொடர்பில்லாத நிபுணர்களை பங்கேற்பதை இது ஊக்குவிக்கிறது. உகந்ததாக்குதல், அரசின் பல்வேறு துணை துறைகள் ஒன்றிணைந்து செயல்படும் இடங்களில் சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இந்த பிரச்சனைகளை களைய தொடர்பு கொள்ளுதல், ஒருங்கிணைத்தல், கைகோர்த்தல் மற்றும் கூட்டிணைதல், இதன் மூலம் நிதி ஆயோக் உகந்ததாக்குதல் பணியை செய்கிறது. சச்சரவு தீர்த்தல், அரசின் திட்டங்களை வேகமாக செயல்படுத்த நினைக்கையில் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஏற்படும் பிரச்சனைகள், ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கிடையே உள்ள இல்லது அல்லது பிற துறைகளுக்கு இடையேயான பிரச்சனைகளை இது தீர்த்து வைக்கிறது. வெளி உலக தொடர்பை ஒருங்கிணைத்தல், வெளிநாட்டு நிபுணர்களுக்கிடையே நிபுணர்களுடைய ஆலோசனைகளை மற்றும் பன்னாட்டு நிறுவனங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய நிதிகளை நாட்டின் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தும் வகையில் பெற்றுத்தரும் ஒரு பொறுப்பான அமைப்பாகவும் நிதி ஆயோக் செயல்படுகிறது. உள்நாட்டு ஆலோசனைகளை வழங்குதல், கொள்கைகள் மற்றும் திட்டங்களை வடிவமைப்பதில் மாநில மற்றும் மத்திய அரசுகளுக்கு ஆலோசனைகளை இது வழங்குகிறது. திறன் உருவாக்குதல், அரசு துறைகளில் திறன் வளர்ச்சி ஊக்குவிக்க தொழில்நுட்பத்தை மேம்படுத்தவும் உலகில் தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய அளவுகோலை கொண்டும் மேலாண்மை நுட்பங்கள் மூலமாக திறன் உருவாக்கும் பணியையும் இது செய்கிறது. கண்காணித்தல் மற்றும் மதிப்பிடுதல், அரசு ஒவ்வொரு முறை செயல்படுத்தும் திட்டங்களையும் நிதியையும் கண்காணிக்கும் பணிகளை இது செய்கிறது. இது மட்டுமில்லாமல் அதனுடைய விளைவுகளையும் நிதி ஆயோக்கானது மதிப்பீடு செய்கிறது மதிப்பீடு செய்கிறது. நிதி ஆயோக் செய்த சில சிறப்பு பணிகள் என்னென்னு நம்ம பார்க்கலாம். அடல் புத்தாக்க கொள்கை, ஆயுஷ்மான் பாரத் அணுகுமுறை, இந்திய மருத்துவக் கழகத்தின் பெயரை தேசிய மருத்துவ வாரியம் என பெயர் மாற்றம் செய்தது. மேற்கண்ட பணிகளுக்கு நாடாளுமன்றத்தில் அறிக்கையை தாக்கல் செய்ததே நிதி ஆயோக் தான். நிதி ஆயோக் இந்தியாவின் நீடித்த மற்றும் நிலையான வளர்ச்சியை மேற்பார்வையிடும், ஒருங்கிணைக்கும் மற்றும் செயல்படுத்தும். இந்திய அரசின் அனைத்து திட்டங்களையும் கொள்கைகளையும் நிதி ஆயோக்கானது கண்காணிக்கும் ஒரு அறிவு மையமாக செயல்படுகிறது. தேசிய மற்றும் சர்வதேச பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த நடைமுறைகளில் புதிய கொள்கைகளை ஏற்படுத்தவும் மற்றும் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கான ஒரு ஆதரவையும் நிதி ஆயோக் தருகிறது. மொத்தத்தில் நிதி ஆயோக் ஆனது ஒரு பொறுப்புணர்வுடன் செயல்பட்டு அரசின் பல்வேறு துறைகளின் அலுவலகங்களிலிருந்து புள்ளி விவரங்களை சேகரித்து அதனுடைய செயல்பாட்டையும் கண்காணிக்கிறது. மாநிலங்களை வரிசைப்படுத்தி மாநிலங்களுக்கு இடையே போட்டி அடிப்படையிலான ஒரு கூட்டாட்சி உணர்வையும் நிதி ஆயோக் வளர்க்கிறது. இதே மாதிரி இன்னும் நிறைய தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா எலைட் ஸ்டடி சர்க்கிளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.